நாகை மாவட்டம் காமேஸ்வரத்தில் அமைக்கப்பட்ட vck கொடிக்கம்பத்தை நடுராத்திரியில் சென்று அகற்றிய விவகாரத்தில் கீழ்வேளூர் வட்டாட்சியருக்கு அக்கட்சியின் MLA aloor shanavas எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதிகாரிகள் இதுபோன்று கீழ்த்தரமான சீண்டல்களை தவிர்த்து திருந்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய 62வது பிறந்த நாளை முன்னிட்டு 5 இடங்களில் கொடியேற்றுவதற்கு திட்டமிட்டிருந்தோம். நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் என்ற முறையிலும் நானே போய் அந்த கொடியை ஏற்றுவதற்கு ஒப்புதல் அளித்திருந்தேன். அதில் அந்த காமேஸ்வரம் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்தை இரவோடு இரவாக காவல்துறை அகற்றியதோடு மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், மண்டல செயலாளர் உள்ளிட்ட கட்சியினுடைய மாவட்ட முக்கிய நிர்வாக அமைப்பு பாடி அத்தனை பேரையும் இரவோடு இரவாக காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று ஒரு இரவு முழுவதும் காவல் நிலையத்தில் வைத்து காலையில் எமக்கு செய்தி கிடைத்து நாங்கள் தலையிட்டு பேசிய பிறகு அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். எந்த விதமான ஒரு புகாரும் வராமல், மக்கள்கிட்ட இருந்து எந்த விதமான ஒரு அப்செக்ஷனும் இல்லாத தாசில்தார் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. தாசில்தார் கொடுக்குற கம்ப்ளைண்ட்ல காவல்துறை போய் அறுத்து எரியுது கொடி கம்பத்தை. அப்ப இந்த தாசில்தாருடைய நோக்கம் என்ன? இவர் யாருக்காக செயல்படுகிறார்? தமிழ்நாடு அரசு சுமூகமாக போக வேண்டும், இந்த அரசுக்கு எந்த விதமான சிக்கலும் வந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறோம். எங்களுக்கு இருக்கக்கூடிய கவனம் இந்த அரசின் கீழ் பணியாற்றக்கூடிய அதிகாரிகளுக்கு இல்லை என்பதுதான் பிரச்சனை. அதிகாரிகள் அங்கங்கே இப்படி ஒரு சீண்டல் செய்து தேவையில்லாத ஒரு நெருக்கடியை அரசுக்கு ஏற்படுத்துகிறார்கள். எனவே அதிகாரிகள் இனிமேலாவது திருந்துவார்கள் என்று நம்புகிறோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.